இப்போ இவர் போகிறார புளிச்ச பயணம் போயின்னு இருக்கார, புரட்சி பயணம்ட்டு அது எதை காட்டுது? மக்களோடு இருக்கின்ற முதல்வர் தினம்தோறும் ஒரு திட்டங்கள், ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் ஒட்டுமொத்தமான திட்டங்களையும் மக்களிடையே கொண்டு செல்ல முடியாது. மக்களுடைய தேவைகளை அறிந்துதான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு திட்டங்களை கொண்டு செல்ல முடியும். மக்களுடைய தேவைகளை இன்றைக்கு அறிந்ததால் தான் இன்றைக்கு தினந்தோறும் 10,000க்கும் மேற்பட்ட 13 துறைகளை சார்ந்த 43 சேவைகளை கொண்ட உங்களுடன் எங்கள் முதல்வர் என்ற தலைப்பிலே பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைக்கு கூட திருவிக நகர் பகுதியிலே அன்பிற்கினிய மாநகராட்சியுடைய மேயர் அவருடைய வார்டை சார்ந்த அந்த பகுதியிலே சட்டப்பேரவை உறுப்பினர் தாயம் கவி பகுதிச்சால் தமிழர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. கிட்டத்தட்ட 2400 மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்திலேயே 500க்கும் மேற்பட்ட மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கின்றன. இப்படி தீர்வை நோக்கி செல்லுகின்ற முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். தீர்வில்லாத பயணத்தை தொடங்கி கொண்டிருப்பவர் எடப்பாடி பழனிசாமி.